நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும்.
உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமல் போனால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமல் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள்மேல் போட்டுக் கொள்ளுவார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி எடுக்கப்பட்டிருக்கும் பகுதி அதனை தொடர்ந்த பகுதியையும் நற்செய்தியுள் ஒரு நற்செய்தி என்று கூறுவார்கள். கடவுளின் அன்பு தேடிச் செல்லும் அன்பு, யாரையும் ஒதுக்கி வைக்காமல் உரிமையாக்கும் பேரன்பு. நாம் அவரை தேர்ந்து கொள்ளவில்லை, அவர்தான் நம்மை தேர்ந்து கொண்டார் என்பதை அன்றாடம் உணர்த்தும் அன்பு. அவரது அன்பு நாம் நம் பாவ வாழ்வில் கடவுளை விட்டு அந்நியமாகிறோம் என்பதை எங்களுக்கு சுட்டிக்காட்டும். கடவுள் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிவதில்லை. காணாமல் போன ஆடு ஆயனுக்கு விலை மதிப்பில்லாதது போல, தொலைந்து போன ஒரு திராக்மா யூத பெண்ணுக்கு விலை மதிப்பில்லாதது போல, கடவுளுக்கு விலகிச் செல்லும் ஒரு ஆன்மா விலை மதிப்பில்லாதது. இன்றைய உலகு தவறிச் செல்பவர்களை பற்றி கவலைப்படாத உலகு. வேகமாக சுழன்று கொண்டிருக்கும் உலகில் தவறிச் செல்பவர்களை பற்றி கவலைப்படக்கூட நேரமில்லாதவர்களைப் போல் காட்டிக்கொள்ளுகிறோம். இன்று பெரும் கூட்டமும் பெரும் செல்வந்தர்களும் பத்திரிகைகளையும் சமூக ஊடகங்களையும் அலங்கரிக்கின்றனர். தனியொரு சாமானியனின் வாழ்வும் நிலமில்லாத விவசாயிகளும் வறியவர்களும் அவர்களின் சமூகத்தில் எவ்வித சலனமும் ஏற்படுத்துவதில்லை. ஊடகமும் அவனின் பிரச்சனையை முன்னிலைப்படுத்துவதில்லை. பொருள் முதல்வாதை கொள்கையே உலகை ஆளுவதால் வறியவரும் இல்லாதவரும் மனிதர்களாக கூட தெரிவதில்லை. ஆனால் இயேசு அவர்களை தேடிச் சென்றார், அரவணைத்தார், அன்பு செய்தார், வாழ்வை காண்பித்தார், தூக்கி எழுப்பிவிட்டார். விளிம்பில் இருந்தவர்களை உயர்நிலைப்படுத்தி அவர்களையும் தான் அன்பு செய்து வாழ்வின் பாதைக்கு அழைத்துச் சென்றார். நாமும் இன்னொரு இயேசுவாக மாறி எங்களுடைய சமூகத்திலே முகவரியை தொலைத்திருக்கின்ற அடிமட்டத்தில் இருக்கிற ஏழைகள் மட்டிலே அன்பு காட்டி அவர்களையும் வாழ்வின் பாதைக்கு இழுத்து வருவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மி என்றும் தங்கும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும்.